முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலைகள் வந்து ஆயிரக்கணக்கான கலைகள் இருக்குது, ஆயிரத்துக்கு மேற்பட்ட கலைகள்லாம் இருக்குது. நான் அதாவது கிராமிய கலைகள் இருக்குது, தெய்வீக கலைகள்லாம் இருக்குது. இது போன்ற தெய்வீக கலைகள்லேயே தெய்வீகத்தோடு ஒன்று போட கலைகள் வந்து தான் ஒன்று. அது மங்கள வாத்தியம், மங்கள இசைம்பாங்க. அதாவது நாதஸ்வரம், தவில், இதெல்லாம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. என்ன காரணம்னா, இறைவனை துயில் கொண்டு இருக்கப்ப துயிலிருந்து எழுப்பி விடுறதுக்கும் அவருக்கு உண்டான எத்தனை பூஜைகள்லாம் இருக்கோ அத்தனை பூ பூஜைகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த நாதஸ்வரம், தவில், மங்கள இசைகள் தான் ஒலிக்கப்படுகிறது. அவருக்கு அனைத்து ஆராட்டு விஷயங்கள்லேருந்து அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா இந்த நாதஸ்வர இசையும் தவில் இசையும் தான் மங்கள இசையாக பயன்படுத்துறது. அவர்களோட வாழ்வியல் நிகழ்ச்சிகளை நம்ம இப்போ அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஐயா, உங்களை பற்றிய அறிமுகத்தை சொல்லுங்களேன்.
சரி, ரைட்டு. நாங்கள் நாதஸ்வர கலைஞர்.
உங்கள் பேர் என்னங்கய்யா? நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
என் பேர் நான் திண்ணக்குணம்.
ம் உங்கள் பேர் என்னங்கய்யா?
டிஎஸ் முருகேசன்.
ம்
திண்ணக்குணம் பசுபதீஸ்வரர் கோயிலில் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் இப்போ ம் ம்
நான் பரம்பரையாக வாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் கோயிலில். நான் வந்து இதே தொழில் தான், வேறு தொழில் எதுவும் இல்லை.
ம் ம்
நான் கல்யாணம், கும்பாபிஷேகங்கள், விசேஷங்கள் நிறையா போய்கிட்டு இருப்பேன்.
ம்
கும்பாபிஷேகங்கள் நிறையா போய் வாசிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ம்
நம்ம பையன் பையனும் பொண்ணும் வாசிக்குது.
ம் இப்போ நீங்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறீங்களாங்கய்யா?
ஆமாம்,
இந்த நாதஸ்வரமானது எதில் செய்யப்பட்டது? அதாவது என்ன ஒரு வகையான மரங்களில் செய்யப்பட்டது?
ஆச்சா வைரத்தில் செய்யப்பட்டது நாதஸ்வரம்.
ம்
ஆச்சா வைரத்தை தவிர வேறு இதில் செய்ய முடியாது.
ம்
ஆச்சா வைரத்தில் செய்யப்பட்டது.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ், அதாவது ஓட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஆ,
இதில் மொத்தம் எத்தனை ஓட்டைகள் இருக்குது? அதோட எதை எதுக்கு அது உண்டான இதுன்னு சொல்லுங்கள்.
ஏழு ஓட்டைகள் இருக்குது நாதஸ்வரம். ஏழு ஓட்டைகள்ங்க.
ஆ
பிரம்மாஸ்வரம்னு அஞ்சு ஓட்டைகள்.
ம்
அஞ்சு ஓட்டையில் ஒரு ஓட்டையை அடைக்க வேண்டியது.
ம்
மீதி ஏழு ஸ்வரம் வந்து நாதஸ்வரம்.
ம்
நாதஸ்வரம்னாவே ஏழு சுரம் தானுங்க.
ம்
ஏழு சுரத்தில் வந்து நாதஸ்வரத்தை வாசிக்கப்படும்.
ம் ம் இந்த இது வச்சுருக்கீங்களேயா, இது என்ன இதில் செய்கிறது?
ம் இது வந்து சீவாளி.
அது எப்படிங்கய்யா செய்கிறது? அது எதில் வரும்?
இது நாணத்தட்டையில் தான் தயார் பண்ணுறதுங்க.
ஆ
நாணத்தட்டையில் தான் தயார் பண்ணுறது.
ம்
இது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும்.
ம்
நாணத்தட்டையில் வந்து செம்பு, அதை இது செம்பு இது இது பண்ணி அதில் வந்து தயார் பண்ணி அதில் அது வாசிக்கிறதுக்கு அதுதான் நாதஸ்வரம் தான்.
ம் இல்லை, இப்போ இந்த அடிக்கடி குத்தி விட்றீங்களே இதில்,
அது வந்து நாண இது
எதுக்காக அது?
அது வந்து இது அடைச்சிக்கிறதுக்கோசரம், அது எடுத்துக்கிறதுக்கோசரம்.
ம்
அது வந்து யானை தந்தம்.
ம் இது யானை தந்தங்களா?
தந்தத்தில் தான் அந்த இது இது யானை தந்தம்.
ம் வேறு இதில் இந்த பிளாஸ்டிக் இதில் குத்த முடியாதுங்களா?
தந்தத்தில் தான். வேறு இதுலலாம் இது நல்லா இருக்காது.
ம் ம்
யானை தந்தம் தான் வள வளப்பாக இருக்கும். அதனால் அதில் தான் தயார் பண்ணி அதில் எதுனா தான் அந்த இதை எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ம் இப்போ நீங்கள் எந்த வயசுலேருந்து இந்த தொழிலை வந்து, அதாவது இந்த நாதஸ்வரத்தை கற்றுக்கிட்டீங்க?
அதனால் நான் அஞ்சு வயசுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க.
இப்போ எவ்வளோ வய வயசாகுது உங்களுக்கு?
அறுபது வயசு ஆகுதுங்க.
ம் ஐம்பத்தஞ்சு வருஷங்கள் கற்றுருந்துருக்கீங்க.
கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க.
நீங்கள் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளுக்கெலாம் போய் வாசிச்சிருக்கீங்களா?
வா பெரிய பெரிய நிகழ்ச்சி
அது எந்த ஒரு உங்களால் மறக்க முடியாத நிகழ்ச்சிகளை?
பல முறை கும்பாபிஷேகங்கள் வாசிக்கிட்டு இருக்கிறேங்க.
ம்
நான் பல இங்கேருந்து ரொம்ப தூரமெல்லாம் வாசிச்சிருக்கிறேன்.
ம்
திருச்சி ஜில்லா வச்சுருக்கிறேன், சேலம் ஜில்லா வச்சுருக்கிறேன், எல்லா இதுவும் வாசிச்சிருக்கிறேன்.
ம் ம்
ஆ பல முறை கும்பாபிஷேகங்கள் நிறையா வாசிச்சுட்டு இருக்கேன். பல கோயிலுங்கள்லாம் கும்பாபிஷேகங்கள் வாசிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
ஆ கும்பாபிஷேகம், திருவிழாக்கள் இதெல்லாம் வாசிக்கிட்டு இருக்கேன்.
ம் வணக்கங்க. உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் திண்ணகோணம்.
ம்
நான் திண்ணகோணத்து கிராமத்தில், என் பேர் அகிலாண்டேஸ்வரி.
ம்
நான் திண்ணகோணத்தில் வந்து வாசிச்சிட்ருக்கேன்.
ம்
சின்ன வயசுலேருந்து வாசிச்சிட்ருக்கேன்.
என்ன வயசுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
நான் வந்து பத்து வயசில், பதினோராவது வயசில் கற்றுக்க போனேன்.
ம்
கற்றுக்க போயிட்டதுலேருந்து வாசிச்சிட்ருக்கேன்.
இதை இப்போ கற்றுக்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன பயிற்சிகள்லாம் எடுத்தீங்க? எப்படிலாம் கற்றுக்கிட்டீங்க? ஏன்னா பெண்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் பல துறைகளில் இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த துறையை தேர்ந்தெடுத்தது உங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வர வித்வானாக இருக்கார், உங்கள் சகோதரர்லாம் நாதஸ்வர தவில் வித்வானாக இருக்கார், அதனால் தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை எப்படி?
நாங்கள் வந்து நாங்கள் ஏழை குடும்பம் தான். நாங்கள் இந்த தொழிலை நம்பி தான் வந்து குடும்பம் குடும்பம் வந்து ச இது பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதனால் எங்கள் வீட்டில் வந்து படிக்க வைக்க வசதி இல்லாத காரணத்தால் எங்கள் வீட்டில் வந்து இந்த தொழில் கற்றுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
சரி அப்படின்றதுக்காக நானும் க- சரின்ட்டு பதினோரு வயசில் கொண்டு போய் எட்டாவதுல குருகுலத்தில் கொண்டு வந்து எங்களை கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க.
ம் ம்
அங்கே மூணு வருஷம் கற்றுக்கிட்டு என்னோடய குருநாதர் பேர் சண்முக சுந்தரம், அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோம்.
ம் ம்
கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளி வெளியில் கச்சேரி எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கோம்.
ம் ம் இப்போ வெளி கச்சேரிகள்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத கச்சேரிகள், அதாவது மிக பிரமாண்டமான ஒரு அளவுக்கு போயிருப்பீங்க, இல்லை பெரிய கோவில்களில் ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்லாம் என்ன இருக்குது?
மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்னால் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது.
ம்
மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்னு இதுதான் குறிப்பிட்டு என்னால் சொல்ல முடியல. நிறைய நிகழ்ச்சிகள், கோயில் விசேஷம், கும்பாபிஷேகம், வீட்டு வீடு வீட்டு கலைப்பு, பூப்பு நீராட்டு விழா, காதணி விழா, நிறைய அடிக்கடி அதிகம் கோயில் விசேஷம் போயிருக்கோம்.
ம் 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 நீங்கள் இப்போ வாசிக்கிறதுக்கெலாம் நிறைய இடங்களுக்கெலாம் போயிருப்பீங்க. உங்களுக்குன்னு வந்து ஒரு தனிப்பெருமையாக உங்களுக்குன்னு பிடிச்சி போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி என்னான்னு சொல்லுங்களேன்.
அப்படின்னுனா எனக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சின்னு ஒன்றா எனக்கு முதல் முதல்ல மேடையில் வாய்ப்பு கொடுத்தது வந்து விராலிமலை அருணகிரிநாதர் அந்த சன்னதியில் தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்
அதனால் அந்த நிகழ்ச்சி, அந்த வாய்ப்பு கிடைச்சது அந்த கோயிலில் போய் நான் வாசிச்சதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
ம்
அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ம் அந்த திருவிழா வந்து எவ்வளோ பேர் உங்கள் கலைஞர்கள்லாம் இசைக்கலைஞர்லாம் கலந்துக்குவாங்க?
அது ஆயிரத்துக்கும் மேலே நிறைய பேர் க பெரிய பெரிய வித்வான்கள்லாம் வந்து கலந்துக்குவாங்க.
ம் அந்த இடத்துல நீங்கள் கலந்துக்கிட்டது எப்படி இருந்துச்சு?
அந்த இடத்துல கலந்துக்கிட்டது எனக்கு ஒரு பெருமையான விஷயந்தான்.
இப்போ உங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா அப்பா நாதஸ்வரம், சகோதரர் வந்து தவில் எழுதுறாரு. நீங்கள் நாதஸ்வரத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன?
நான் நாதஸ்வரத்தை தேர்ந்தெடுத்ததுக்கானா எங்கள் அப்பா நாதஸ்வரம், தம்பியை வந்து நான் கற்றுனதுக்கு அப்புறம் தான் தம்பி தவில் கற்றுக்கிட்டான்.
ம் ம்
அதனால் சரி நாதஸ்வரம் பெண்கள் வந்து தவில் வந்து அதிகம் இது பண்ணுறதில்ல, அதனால் நாதஸ்வரம் வந்து தான் பெண்கள் வாசிக்கின்றதுனால நாதஸ்வரம் கற்றுக்குன்னு சொன்னாங்க.
ம் ம்
சரின்ட்டு வீட்டு சூழ்நிலை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை, அதனால் நாங்கள் நாதஸ்வரம் கற்றுக்கிட்டோம்.
இப்போ இந்த நாதஸ்வரம் கற்றுக்கிறப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும்?
என்னென்ன விஷயங்கள்னா
அதாவது நம்ம உணவு கட்டுப்பாடுகள், இதற்கு உண்டானது என்னவோ அதை தான் செய்யணும். ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாததெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
அது இது க நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு ஜாதகம் பண்ணணும்.
ம்
அதுக்கப்புறம் ஜாதகம் பண்ணணும். ஜாதகம் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு மூச்சு பயிற்சி, ஜாதகம் பண்ணணும், அந்தமாரி இது இருக்குது.
ம் ம் ம்
மற்றபடி பார்த்திங்கன்னா சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்மளால் வந்து வாசிக்க முடியாது.
ம்
நார்மலான சாப்பாடு சாப்பிட்டோம்னா வாசிக்க முடியும்.
ம்
அதனால் கோயிலில் தான் வந்து ஜாதகம் பண்ணுவோம். சாயந்தரமும் காலையிலையும் கம்பல்சரி ஜாதகம் பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், இந்தமாரிலாம் பண்ணால் இது பண்ணணும்.
ம் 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 இப்போ இந்த நீங்கள் இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறப்ப உங்களோட உடல் உறுப்புகள், அதாவது தில்லானா மோகனாம்பாள் படத்தில் பார்த்துருக்கோம், சிவாஜி சாருக்கு பார்த்தீங்கன்னா புருவத்திலேருந்து எல்லாமே வந்து அசைவோம். அந்த மாதிரி உடல் உறுப்புகள்லாம் எத்தனை த எந்தெந்த உறுப்புகள்லாம் அதிகப்படியாக வேலை செய்யும்?
அதிகப்படியாக நரம்பு நரம்பு சம்மந்தமாக மூச்சு இழுத்து விடுறது, நரம்பு சம்மந்தமான இது வந்து செயல்படும்.
ம். இதில் எத்தனை நீங்கள் சொல்கிற மாதிரி கீர்த்தனைகள் இருக்குது?
கீர்த்தனைகள் வந்து நிறைய ராகத்தில் எத்தனையோ வகையான ராக கீர்த்தனைகள் இருக்குது.
ம்.
அதில் நான் கற்றுக்கிட்ட அளவு இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
எங்களை எனக்கு தெரிஞ்சதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இறைவனுக்குன்னு உண்டானது இப்போ க கல்யாணத்துலலாம் வாசிக்கிறீங்க, அது அதுக்குன்னு தனித்தனி கீர்த்தனைகள்லாம் இருக்கா?
இருக்குது.
அது என்னென்ன கீர்த்தனைகள்?
கல்யாணி, அம்சநாதம், அம்சத்துவனி, நிறைய வகையான கீர்த்தனைகள்லாம் நிறைய இருக்குது.
ம். இந்த கீர்த்தனைகளில் எது உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிறப்பயோ இல்லை வாசிக்கிறப்பயோ ஒரு சிரமமாக இருக்கிறது எந்த ஒரு கீர்த்தனை?
கீர்த்தனைகளை நிறைய கீர்த்தனைகள் சிரமமான கீர்த்தனைகள்லாம் இருக்குது.
ம்.
இருந்தாலும் கற்றுக்கணுன்னு முயற்சி பண்ணி கற்றுக்கணும்.
ம். இப்போ நீங்கள் இந்த தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சிவாஜி சாரோட நடிப்பும் சரி, அவரோட இயல்பான ஒரு தோற்றங்கள் இருக்கும். அந்த மாதிரி படங்களை பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு அந்த இசைக்கலைஞர் வந்து உங்கள் இசைக்கலைஞர்களை போய் ப இது போல் வெளிப்படுத்தி உலகுக்கே வெளிப்படுத்தினார். அந்த மாதிரி படங்கள்லாம் என்ன வந்திருக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை தில்லானா மோகனாம்பாள் படம் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? இது போகிற கலைகள் வர்றதுக்கு நீங்களாம் என்ன மாதிரி முயற்சிகள்லாம் எடுப்பீங்க?
தில்லானா மோகனாம்பாள் படம் நாங்கள் அடிக்கடி நிறைய டைம் பார்த்துருக்கோம்.
ம்.
அந்த படம் எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த படம் வந்து இதாகாது.
என்ன காரணம்?
நாதஸ்வரத்தை வந்து வெளிப்படுத்தினது தில்லானா மோகனாம்பாளில் வெளிப்படுத்தியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதனால் நாதஸ்வரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால் அது அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களோட கலைகளை பற்றி வெளியில் வந்த படங்கள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லை, அந்தமாரி எனக்கு ஒன்றும்
ம். இப்போ நீங்கள் வந்து இசைக்கலைஞர்கள்லாம் இருக்கீங்கள்ல, உங்களுக்கு வந்து ஒரு சங்கம் அமைப்புகள்லாம் வச்சுருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு நலவாரியம்லாம் இருக்கும். அதில் நீங்கள் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி பயன்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு?
நாங்கள் அந்தமாரி நிகழ்ச்சிகள்லாம் ஒன்றும் நான் எதுவும் நடத்தலை.
ம்.
அதனால எங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் சங்கம் எங்களுக்காக இசை வேளாளர் சங்கம் நடைமுறை பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் எங்களுக்காக வந்து இசைக்கலைஞர்கள் வந்து கு- சில ஏரியாவில் கொடுத்துட்ருக்காங்க, எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் சில ஏரியாவில் வில்லேஜுன்றதுனால தெரியல.
ம்.
பக்கத்தில் உள்ள ஏரியா டவுனு இந்தமாரி ஏரியாவுக்கு ரீச் ஆகுது.
ம்.
இந்தமாரி நாங்கள் சின்ன சின்ன கிராமத்தில் இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு வந்து சரியானபடி வந்து எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் போகலை.
ம். ம். இப்போ பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இசை ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு இசை ஆசிரியராக போகிறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அரசுக்கிட்ட ஏதாவது தெரியப்படுத்திருக்கீங்களா? இல்லை அரசு ஏதாவது ஒன்று உங்களுக்கு வழங்கணும்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்தமாரி இன்னும் நாங்கள் இது முயற்சி பண்ணலை.
ம்
முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் அந்தமாரி சூ ஆசிரியர்களாக போகிறதுக்கு இன்னும் நாங்கள் இன்னும் கற்றுக்க வேண்டியதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது.
ம்
அதனால் அதெல்லாம் இது நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, எங்களோட தொழிலுக்கு வந்து வருமானம் வந்து வந்து கம்மி தான்.
ம்
நாங்கள் இந்த தொழிலை வச்சு தான் வந்து நாங்கள் குடும்பம் மற்றபடி எல்லாமே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
ம்
அதனால் எங்களுக்கு வந்து உதவி வந்து கம்மி தான்.
ம்
அதனால் எங்களுக்கு இசைக்கலைஞர்களுக்கு வந்து சங்கத்தில் இருந்தோ கவர்மெண்ட்ல இருந்தோ ஏதாவது எங்களுக்கு ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை வச்சு நாங்கள் வந்து குடும்பத்தை ரன் பண்ணிக்குவோம்.
இப்போ உங்களுக்கு வருடம் முழுவதுமே நிகழ்ச்சிகள்லாம் இருக்காது. நீங்கள் குடும்பத்தில் குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு சமையல் பண்ணிட்டு, ஏன்னா நிகழ்ச்சிகள் நீங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா முக்கியமாக விடியற்காலை நேரமாக தான் இருக்கும். அங்கே போயிட்டு வரத்துக்கும் லேட்டாகும். ஒரு சாப்பிட்ற விஷயங்கள்லையும் என்ன ஒரு அதாவது அந்த நேரங்கள் தாண்டும். அந்த மாதிரி சூ- சூழ்நிலையை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
அந்தமாரி சூழ்நிலைகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம தொழிலை கற்றுக்கிட்டோம், அதில் வந்து சாப்பாட்டுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது.
ம் ம்
ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா அது முன்னே பின்னே இருக்கும், அதை வாசிச்சு தான் வரணும்.
ம்
அதனால் எங்களுக்கு வந்து எல்லா நாளுமே எங்கள் தொழிலில் வந்து இருக்காது.
ம்
மேக்ஸிமம் மாசத்துல ஒரு நாலு கச்சேரி அஞ்சு க அஞ்சு ப்ரோக்ராம் தான் இருக்கும்.
ம்
அதை வச்சு தான் நாங்கள் குடும்பத்தை பிள்ளைங்கள படிக்க வைக்கணும். எல்லா இதுவுமே அதை வச்சு தான் நாங்கள் வந்து இது பண்ணணும். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். லேடிஸுன்ற போகிறத பொறுத்துனா வீட்டில் யாராவது இரு பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டா தான் நாங்கள் வந்து இது பண்ண முடியும்.
ம்
அதனால் நாங்கள் வந்து அதை இதை தான் எங்களுக்கு தொழில்.
ம்
இதை இந்த மாசத்துல நாலு கச்சேரி போனோம்னா அதை வச்சு தான் நாங்கள் எல்லா இதுவுமே இது ரன் பண்ணி ஆகணும்.
இப்போ நீங்கள் இந்த வாசிக்கிற அன்னைக்கு என்னதெல்லாம் உட்கொள்ளலாம், அதாவது என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிட மாட்டீங்க?
நாங்கள் மேக்ஸிமம் நாதஸ்வரம் இது வந்து சரஸ்வதி. அதனால் வந்து நாங்கள் மேக்ஸிமம் நான்வெஜ்ஜு வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுவோம்.
ம்
நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். இதுமாரி பெரிய காரியம் இந்தமாரி தீட்டு இந்தமாரி இதெல்லாம் இது அவாய்ட் பண்ணிடுவோம். அந்தமாரி இதெல்லாம் நாங்கள் இது பண்ண மாட்டோம். எங்களோட தொழில் வந்து சுத்தமான தொழில், சரஸ்வதின்றதுனால நாங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு தான் ஆயுதத்தையே நாங்கள் தொடுவோம்.
இதை மற்ற நாள்கள்லாம் இப்போ வீட்டிலலாம் வச்சு பாதுகாக்கிறப்ப உங்களுக்கு இதில் உண்டான கஷ்டங்கள் இருக்கா? இல்லை எப்படி பார்க்க பாதுகாக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கா?
இது வந்து பாதுகாக்கிறதுக்கெலாம் ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. நாங்கள் தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டு பூஜை அறையில் வச்சுருவோம். அதை குளிச்சுட்டு தான் போய் ஆயுதத்தை தொடுவோம். அதனால் எந்த பிரச்சனையெல்லாம் இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும்.
இப்போ உங்களை போல் அங்கங்கே ஒரு சில பேர் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, தவில் வாசிக்கிறாங்க, இந்த மாதிரி பல துறைகள்லாம் வராங்க. அந்த மாதிரி வரவங்களுக்குலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை அந்த மாதிரி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எங்கள் வந்து இசை தொழிலுன்றது வந்து வர வர யாருமே அந்தளவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய வந்து ஆர்கெஸ்ட்ரா, ஜ கேரளா மேளம் அது இதுன்னு வந்ததுனால எங்களோட இசை தொழிலுக்கு யாருமே அதிகம் வந்து முன்னுரிமை கொடுக்கறதில்ல. அதனால் இசை தொழிலை முன்னுரிமை கொடுக்கணும்னு நான் எல்லாத்துக்கும் வேண்டுகோள் வச்சு.
இப்போ உங்கள் இசைத்துறையிலே பார்த்தீங்கன்னா முன்னாடியே இசைக்கலைஞர்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோனிய பெட்டிலாம் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை வந்து சவுண்ட் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களோட இசையவே நிறையா கோயில்களில் வந்து ரெக்கார்டிங் இசையாக வச்சுருக்காங்க. அதனால் உங்களுதெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இதுமாரி இதெல்லாம் எங்களோட தொழிலை ரொம்ப பாதிக்குது.
ம்
அதனால் வந்து பாரம்பரிய தொழில் கண்டிப்பாக வந்தால் நல்லாயிருக்கும்.
ரொம்ப அருமையாக தெளிவாகவும் சொன்னீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க, எல்லாத்துக்கும் சென்றடைகிற மாதிரி சொன்னீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க?
அவங்களும் நாதஸ்வரம் தான் வாசிக்கிறாங்க.
அவங்களும் அதை சொன்னாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை தொழிலாகவும் பரம்பரையாகவும் இருந்துகிட்ருக்கீங்க. இந்த இசை மேலே ஈடுபாடு கொண்ட இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு இசை அரசி வந்து உங்களுக்கு எல்லாம் வல்ல செல்வங்களையும் நல்ல வெற்றிகளையும் கொடுக்க எங்களது முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ரமேஷே, ரமேஷே, ரமேஷே.